Aanmeega Santhippuல நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் திருமண கொடுப்பினை, அதாவது இரண்டாவது திருமணத்திற்கான திருமண கொடுப்பினை பூரம் நட்சத்திரத்திற்கு எந்த வருகை வரப்போகும் வரன் எந்த ஜாதக அமைப்பு உள்ள வரன் வரும் என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து மகம் நட்சத்திரம் வரையும் பார்த்துருந்தோம். இப்போது இந்த வீடியோவில் வந்து பூர நட்சத்திரத்திற்கான ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் அவங்க ஒரு வேளை முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாம் திருமணத்துக்காக பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கா வரப்போகிற வரனுடைய ஜாதக அமைப்பு நான் சொல்கிற இந்த 4 ரூலுக்குள்ளே தான் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி 4 அமைப்பு 4 ரூலில் ஏதாச்சும் ஒரு ரூல் இருந்தாலும் நீங்கள் கண்ணை மூடிட்டு அந்த ஜாதகத்தை மேட்ச் பண்ணலாம். அப்படி மேட்ச் பண்ணிங்கன்னா அடுத்த மேரேஜ், அதாவது இரண்டாவது திருமணம் கண்டிப்பாக நல்ல ஒரு அம்சமான ஒரு பொருத்தமாக இருக்கும். சரிங்களா? ஏற்கனவே ஏற்பட்ட கசப்பான அனுபவம் இல்லாமல் நல்ல உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை துணையும் இருக்குவாங்க அவங்க. சரிங்களா? சரி, நம்ம ஏற்கனவே மீதி நட்சத்திரத்தெல்லாம் யாராச்சும் வந்து நான் சொன்ன அஸ்வினி நட்சத்திரம் மகம் நட்சத்திரையும் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்க யாரோ இருந்தாங்களோ அவங்களுக்கான அந்த ஜாதக வீடியோ நீங்கள் அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் அல்லது பெண் அவங்களுக்கு வரப்போகிற வரனுடைய ஜாதக அமைப்பு 4 ரூலில் ஒரு ரூல் சொன்னல, 4 ரூலில் எந்த ஒரு ரூல் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக மேரேஜ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இந்த 4 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் அவங்களுடைய ஜாதகத்தில் லக்ன புள்ளி, லக்னாதிபதி சந்திரன் நின்ற நட்சத்திரமாக இருக்கும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் அவங்கள மேரேஜ் பண்ணலாம். சரிங்களா? அடுத்தது செகண்ட் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலேயே சுக்கிரன் இருப்பாங்க, இல்லைன்னா லக்னத்தில் வந்து ராகு இருப்பாங்க. லக்னத்தில் சுக்கிரன் இல்லது ராகு இருக்கணும், இல்லைன்னா வேற லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ராகு கூட இல்லை வந்து சுக்கிரன் கூட இருப்பாங்க. இது செகண்ட் ரூல். தேர்ட் ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி லக்னமாக இருக்கணும், இல்லை துலாம் லக்னமாக இருப்பாங்க. இல்லை வேற லக்னமாக இருந்தால் அந்த லக்னாதிபதி போய் கன்னி வீட்லேயோ இல்லை துலாம் வீட்லேயோ அமர்ந்திருப்பாங்க. இது மூணாவது ரூல். நான்காம் ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 6 தொடர்பு இல்லை 1 7 தொடர்பு இருக்கும். அதாவது லக்னாதிபதி 6லேயோ 6ஆம் வீட்டு லக்னத்திலையோ, லக்னாதிபதி 7ஆம் வீட்லையோ இல்லை 7ஆம் வீட்டு அதிபதி லக்னத்திலையோ, இல்லை லக்னாதிபதி 6ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி சேர்ந்து வேற வீட்டில் இருந்து இந்த மாதிரி இருந்தாலும் ஓகே. இந்த 4 ரூலில் ஏதாச்சும் ஒரு ரூல் இருந்தால் கண்டிப்பாக கண்ண மூடி தாராளமாக மேரேஜ் பண்ணலாம், நல்லபடியாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.